ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
So shall my word be that goeth forth out of my mouth. It shall not return unto me void, but it shall accomplish that which I please, and it shall prosper in the thing whereto I send it. Isaiah 55:11.
నిశ్చలముగా నా యొద్దకు మరలక అది నాకు అనుకూలమైన దాన్ని నెరవేర్చును, నేను పంపిన కార్యమును సఫలము చేయును. యెషయా గ్రంథం 55వ అధ్యాయం 11వ వాక్యం.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியத்தின்படியே வாய்க்கும். ஏசாயா 55:11. அன்பின் தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்திலே தேவ சமூகத்திலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் நம்மை கண்டித்து உணர்த்தும் விதமாய் கடந்து வந்தால் நிச்சயம் அது நம்மை கண்டித்து உணர்த்தும். அதற்கு நாம் விலகி போனாலும் நிச்சயம் அந்த வார்த்தை செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிக்காமல் தேவனிடத்தில் திரும்பாது. அதேபோல் நம்மை தரித்திரத்திலிருந்து மீட்டெடுக்க விரும்பினால் நிச்சயம் தரித்திரத்திலிருந்து மீட்டெடுத்து நம்மை சமாதானத்தின் எல்லைகளுக்குள்ளாக நடத்தும். தேவ சமூகத்திலிருந்து புறப்பட்டு வருகின்ற வார்த்தை அது தேவனிடத்திலிருந்து வருகின்ற வார்த்தை ஆனபடியினால் கவனத்தோடு கூட கேட்டு அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். Thank you for watching. God bless you.